ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் HAD BEEN அப்படிங்கிற பர்ஃபெக்ட் வேர்பை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, அதை எப்படி நெகட்டிவ்ல எழுதுறது, அதை எப்படி கொஷினாக கேட்கறது, ஸோ இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த HAD BEEN நம்ம எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னா past perfect continuous tense, past perfect continuous tense அப்படின்னு சொல்லுவோம். தொடர் முற்று பெற்ற இறந்த காலம், தொடர் முற்று பெற்ற இறந்த காலம் அப்படின்னு இந்த டென்ஸுக்கு தமிழ்ல சொல்லுவோம். இது யாருக்கு வரும் இந்த HAD BEEN அப்படின்னா சிங்குலர் ப்ளூரல் எல்லாருக்குமே வரும். சிங்குலரா இருந்தாலும் HAD BEEN கொடுக்கலாம், ப்ளூரலா இருந்தாலும் HAD BEEN கொடுக்கலாம். இப்போ ஐ நான் சிங்குலர் HAD BEEN கொடுக்கலாம். He she it, Heena அவன், ஷீனா அவள், இட்டுனா அது இது, அவங்களுக்கும் HAD BEEN கொடுக்கலாம். You we தே இவங்களுக்கும் HAD BEEN கொடுக்கலாம். ஏன்னா you we தேங்கிறது ப்ளூரல். யூனா நீ நீங்கள், வீனா நாங்கள், தேனா அவர்கள். ஸோ இவங்க யாரா இருந்தாலும் நம்ம HAD BEEN கொடுக்கலாம். ஸோ இந்த HAD BEEN பயன்படுத்துறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு செயல் நடக்குது, ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ், அதான் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு செயல் நடக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு செயல் நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை நம்ம இந்த டென்ஸ்ல சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் HAD BEEN அப்படின்னா கண்டினியூவஸ், அது கூட மெயின் வேர்போட ஐஎன்ஜி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, we had been talking for over 2 hours before you arrived. Before you arrived அப்படிங்கிறது பிஃபோர்னா முன்னாடி, you arrived அப்படிங்கிறது நீ வரதுக்கு முன்னாடியே. நீ வரதுக்கு முன்னாடியே we had been talking for over 2 hours, நாங்க கிட்டத்தட்ட 2 மணி நேரமா பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நீ வரதுக்கு முன்னாடியே, நீ வரதுக்கு முன்னாடியேங்கிறது ஒரு ஆக்ஷன், ஒரு செயல். நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது இன்னொரு ஆக்ஷன். அப்போ இதனுடைய மீனிங்கு நீ வரதுக்கு முன்னாடியே 2 மணி நேரத்துக்கு மேல, 2 மணி கிட்டத்தட்ட 2 மணி நேரமா நாங்க பேசிக்கொண்டு இருந்தோம். ஸோ ரெண்டு சென்டென்ஸு ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ். அப்படி ரெண்டு பாஸ்ட் ஆக்ஷன்ஸை வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணும்போது ஒன்று சிம்பிள் பாஸ்ட்ல மென்ஷன் பண்ணணும், இன்னொன்று வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ்ல மென்ஷன் பண்ணணும். இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ்ங்கிறது தான் HAD BEEN. HAD BEEN கூட வேர்போட ஐஎன்ஜி வரணும்.
செகண்ட் எக்ஸாம்பிள பாருங்க. They had been working in this company when it went out of business. When it went out of business அப்படின்னா அது அந்த பிஸ்னஸ் வந்து முடிஞ்சு போச்சு. கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பட் அந்த கம்பெனி மூடிட்டாங்க, அப்படிதான் அதனுடைய மீனிங். அந்த பிஸ்னஸ் வந்து it comes to an end அப்படின்னு அர்த்தம். அப்படி அந்த கம்பெனி மூடுறதுக்கு முன்னாடியே, அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடியே they had been working in this company, அவர்கள் அந்த கம்பெனியில வேலை செய்து கொண்டு இருந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். தேர்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. அனு வாஸ் டயர்டு. அனுங்கிற பொண்ணு ரொம்ப டயர்டா இருந்தா. Because காரணம் என்னன்னா she had been walking, அவ நடந்து கொண்டு இருந்ததால், நடந்துகிட்டே இருந்தா, அதனால அவளுக்கு என்ன ஆச்சு, ரொம்ப டயர்டு, சோர்வடைந்து விட்டாள் அப்படின்னு அர்த்தம். ஸோ டயர்டு, சோர்வடைந்தது ஒரு ஆக்ஷனு, வாக் பண்ணது ஒரு ஆக்ஷனு. அப்போ இந்த ரெண்டு ஆக்ஷனும் உள்ள கொண்டு வரும்போது ஒன்று சிம்பிள் பாஸ்ட்லையும் இன்னொன்று பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ், அதான் HAD BEEN போட்டு வேர்போட ஐஎன்ஜி கொடுக்கணும். ஸோ இதுதான் இந்த ஹேட் பீனோடைய மீனிங். இந்த ஹேட் பீனை பயன்படுத்தும் போது ஒரு செயல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருந்தது, எப்போ இருந்ததுங்கிறது அந்த இடத்துல கொடுப்பாங்க. எந்த இடம்னா அதை நம்ம அந்த சிம்பிள் பாஸ்ட்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை கொடுத்தாதான் அது வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ இந்த HAD BEEN எப்படி நெகட்டிவ்ல எழுதுறது, எதிர்மறையா எப்படி எழுதுறது அப்படின்னு தான் இங்கே பார்க்க போறோம். ஹேடுக்கு பக்கத்துல not add பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நெகட்டிவ்ல மாறிடும். எக்ஸாம்பிள்ஸோடய பார்த்துடலாம். We have not been talking for over 2 hours before you arrived. நீ வரதுக்கு முன்னாடியே நாங்க 2 மணி நேரமாக பேசிக்கொண்டு இருக்கவில்லை. 2 மணி நேரம் தான், 2 மணி நேரமா பேசிக்கிட்டு இல்லைங்க, சும்மா ஒரு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம், இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம், இல்லை அமைதியா இருந்தோம். ஸோ அந்த மாதிரி மீனிங் கொடுக்கும். ஸோ HAD not BEEN அப்படிங்கும் போது அந்த செயல் நடக்கவில்லை, செய்து கொண்டு இருக்கவில்லை அப்படிங்கிற மீனிங்ல நம்ம கொடுக்கலாம். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க. They had not been working in this company. அவர்கள் இந்த கம்பெனியில வேலை செய்து கொண்டு இருக்கவில்லை. எப்போ? When it went out of business, இந்த கம்பெனி க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி.
இல்லை இந்த கம்பெனியை மூடுவதற்கு முன்னாடியே அவர்கள் இந்த கம்பெனியிலே வேலை செய்து கொண்டு இருக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அனு வாஸ் ஆக்டிவ். அனுங்கிற பொண்ணு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கா. Because காரணம், she had not been walking. அந்த பொண்ணு நடந்து கொண்டு இருக்கவில்லை. நடந்திருந்தா டயர்டா இருப்பா. ஸோ நடக்காம இருந்ததுனால ரொம்ப ஆக்டிவா இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் மீனிங்கு. ஸோ HAD BEEN பக்கத்தில் நாட் ஈஸியாக ஆட் பண்ணலாம். ஹேடுக்கு பக்கத்தில் not add பண்ணோம்னா அது ஹேட் not been. அப்போ வேர்போட நம்ம ஐஎன்ஜி கொடுத்தோம்னா நல்ல மீனிங் நமக்கு கிடைக்கிது. இந்த ஹேட் பீன்ல இருக்கக்கூடிய சென்டென்ஸை எப்படி கொஷினாக கேட்கறது அப்படின்னு தான் இதில் பார்க்குறோம் நம்ம இப்போ. இந்த ஹேட் பீன்ல இந்த ஹேடை மட்டும் எடுத்து சப்ஜெக்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது கொஷினாக மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள் we had பீனை அந்த ஹேடை மட்டும் எடுத்து சப்ஜெக்டுக்கு முன்னாடி விக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணோம்னா ஹேட் we been. சென்டென்ஸை படிச்சு பாருங்க. Had we been talking for over 2 hours before you arrive? நீ வரதுக்கு முன்னாடியே நாங்கள் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக பேசிக்கிட்டு இருந்தோமா, அவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு கொஷின். இப்போ they had பீனை அந்த ஹேடை மட்டும் எடுத்து சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணால் had they been working in this company? அவர்கள் இந்த கம்பெனியில வேலை செய்து கொண்டு இருந்தார்களா அப்படின்னு கொஷினா மாறுது. Had Anu been walking? Had Anu been walking? Anu நடந்து கொண்டு இருந்தாளா? அனு நடந்து கொண்டு இருந்தாளா அப்படின்னு கொஷினா மாறுது. ஸோ இப்படிதான் நம்ம கொஷின் கேட்க முடியும். ஈஸியாக கொஷின் கேட்கலாம். ஹேட் பீனுங்கிற பர்ஃபெக்ட் வேர்பை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, நெகட்டிவ்ல எப்படி எழுதுறது, கொஷின் எப்படி கேட்கறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you for வாட்சிங்.